ராகவேந்தர் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, காது மூக்கு தொண்டை சைனஸ் ஒத்த தலைவலி போன்ற விஷயங்கள், கழுத்திலிருந்து மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு விஷயத்தில் கவனமாக பார்த்து கொள்வதும் தூக்கத்தை கரெக்டாக வைத்துக்கொள்வதும் மிக மிக முக்கியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதீதமான அனுகூலம் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தேக ஆரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து சீர் செய்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அதாவது திடீரென்று உடம்பு கெடும் என்ற அர்த்தமில்லை. ரொம்ப நாட்களாக ஏதாவது ஒரு தேக ஆரோக்கியத்திற்கு மருத்துவமனை பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டில் டப்புன்னு போய் முடித்து விடுவீர்கள். ஒரு நாள் day care surgery, day care hospitalise எல்லாமே இருந்து புத்துணர்வு பெறுவீர்கள். காஸ்மெட்டாலஜி என்று சொல்வார்கள், அழகுபடுத்துவது அதிகமாக செய்து கொள்ளக்கூடிய ராசி இந்த வருஷத்தில் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மட்டும் குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி கவனமாக பார்த்துக்கொள்வது முக்கியமான அமைப்பாக பார்த்து கொண்டால் போதும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்கள் பைசலாகி புதிய கடன் அமைப்பு ஏற்படுவதும், இல்லை என்றால் அப்பா இந்த கடனே வேண்டாம் என்று கடனுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்து எதையாவது விற்று விட்டாவது நிம்மதியாக இருப்போம் என்று ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து ரசம் சோறு சாப்பிட்டாலும் போதும் என்ற முடிவுக்கு வரக்கூடிய ராசிகளில் மிதுனம் வருவதும், மறைமுக எதிரிகள் தொந்தரவு மாறுவதும், எதிரிகளெல்லாம் நட்பு பாராட்டுவதும், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதும், இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது, ஏற்றத்தின் அமைப்பை ஏற்படுத்துவதும், பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருந்தால் போதும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணத்தில் இருந்த தடைகள் உடனடியாக இந்த ஆண்டு ஆரம்பித்த உடனே இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற எந்த மாற்றங்கள் வந்தாலும் சந்தோஷமாக செய்து கொள்வது யோக பலத்தை பெறும். கண்டிப்பாக சனிக்கிழமையில் பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரையை தவிர உணவு கொடுக்க கொடுக்க பிதிர்தோஷத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம்.